அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்னாடி வந்து மாட்டை போய் குளியாட்டிட்டு வந்துடலாம். சண்டைக்கு போய் ஒருத்த கொம்பையே ஒடிச்சிக்கிட்டு வந்துடுச்சு பாருங்க. எப்போ எந்த மாட்டு கூட சண்டை போட்டுச்சுன்னே தெரியலை. மறுநாள் தான் பார்த்தோம், வந்து கேட்டுக்கிட்ட படுத்துருந்துச்சு. அப்போ பார்த்தா ரத்தம் ஊற்றி எல்லாம் காஞ்சி போயிருந்துச்சு. அப்புறம் டாக்டரை வர சொல்லி ஊசி போட்டு அப்புறம் கட்டு போட்டு இப்போ அந்த கொம்பு நல்லா ஆறி வந்துருச்சு. இருந்தாலும் இந்த சைஸுக்கு இந்த கொம்பு வருமா என்னன்னு தெரியலை. பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் பிடிச்சி கட்டிடுறது. நைட்டு மேய்ஞ்சிட்டு 4 மணிக்கெல்லாம் வந்து கேட்டில் படுத்துருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி வச்சு பிடிச்சி கட்டி போட்டிருந்தேன். இப்போ குளியாட்டி விட்டு மேய ஓட்டி விட்டுடலாம். மோட்ரு போட்டுட்டியா ஹரி? வெயில் டயத்தில் வந்து மாட்டெல்லாம் அடிக்கடி குளியாட்டி விடணும். உடம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னா கொப்பளம்லாம் வந்துடும். பாருங்க, மாட்டை குளிக்க வைக்கிறதுக்கு பாருங்கள், சாம்பு சோப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நரம்பு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மாட்டை குளிக்க வச்சிடலாம்.
பாப்பா போடுறான். அப்படியே
ஆஹா, சாம்பார் ரெண்டையும் தெரியும்.
அப்படியே சட்டியில் கலக்கட்டான்.
இந்த மாதிரி சாணி போட போகிறோம். ஒன்று
மாடு வந்து ஷாம்பு போட்டு குளிக்குது. வந்து கொத்தி கம்மி. எங்கள் சின்ன கண்ணுக்குட்டியை வந்து எங்கள் காணுன்னு பார்க்காதீங்க, அதை வந்து வித்தாச்சு.
எங்கள் பிள்ளைங்கள எல்லாரையும் முட்டுது. நானும் எங்கள் வீட்டுக்காரவங்க மட்டும்தான் அந்த கண்ணுக்குட்டியை பிடிக்க முடியும். பாக்கி யாரும் பிடிச்சாலும் பார்த்திங்கன்னா முட்ட ஆரம்பிச்சிடுது. அதனால அந்த கண்ணுக்குட்டியை விற்றுட்டோம். துணி சோப்பு சாம்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ மாட்டை நல்லா உடம்பெல்லாம் தேய்ச்சிடலாம். எத்தனை சாம்பு கறி போட்ட?
ரெண்டு.
இன்னும் ரெண்டு. அந்த மாட்டுக்கு வேணும்ல. ஆண் மரமா பெண் மரமான்னு தெரியல. பாருங்க, இந்த தென்னை மரம்லாம் பாருங்க, உரம் வச்சு நல்லா மழை பெஞ்சு நல்லா உரமெல்லாம் கலந்து இந்த தென்னை மரத்தை பாருங்க, இந்த மட்டையெல்லாம் எல்லாமே அப்படியே தொங்கி எல்லாமே சாஞ்சிடுச்சு பாருங்க.
நல்லா திரும்ப எல்லாம் கெட்டி போச்சு. எதனால அந்த மாதிரி ஆகுச்சுன்னு தெரியல. அந்த நாலஞ்சு மட்டை பாருங்க, எல்லாமே சாஞ்சிருச்சு. இந்த மழைக்கெல்லாம் எல்லாம் உரம் வச்சோம், நல்லா இருந்துச்சு. இப்போ என்னமோ திடீர்னு மட்டையெல்லாம் சாஞ்சு. மாட்டுக்கு சாம்பு சோப்பெல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சு நல்லா தேய்ச்சி குளியாட்டியாச்சு. கொண்டு போய் கட்டிட்டு அடுத்த மாடை ஓட்டிக்கிட்டு வரலாம். ஆற்றுக்கெல்லாம் நம்ம மாடை ஓட்டிகிட்டு போனோம்னா குளியாட்டுறதுக்கு இந்த மாதிரி பொறுமையாக நம்ம சோப்பெல்லாம் போட்டு குளியாட்ட முடியாது. கொண்டு போய் தண்ணியில் அடித்து ஓட்டிகிட்டு வந்துடணும், ஏன்னா நிற்காது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி பைப்பில் நம்ம குளியாட்டுறதுனால பார்த்திங்கன்னா பொறுமையாக நிற்கும். நம்ம சோப்பெல்லாம் நல்லா போடலாம். கொஞ்ச நேரம் உடம்புலாம் காயிட்டு அடுத்த மாட்டை குளியாட்டிப்போம். வாங்க குளிச்சுட்டு போகலாம். வாங்க
தண்ணி குடிக்க போகுது.
குளிச்சுட்டு அப்புறம் குளிக்கலாம். வாங்க.
வாழை பிடிச்சோன்னா வண்டி வருது.
வாழை வண்டி மாட்டுக்கு அப்படித்தான்டா கறி. வண்டி மாடு இழுக்கெல்லாம் வாழை பிடிச்சிக்கிட்டு இப்படி சுற்றுவாங்கல்லாமா, வேகமாக ஓடிடுமாமா. அந்த மாதிரி வாழை பிடிச்சோன்னே வருது. குளிக்க வேற அடம் பிடிச்சா இப்போ கம்முன்னு நிற்கிறது பாரு. இது மடியில் கையை வச்சா கம்முன்னு அமைதியாக இருக்குண்டா.
ஒரு சில மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில், கோடை வெயில் பயங்கரமாக கோடை வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுல குளத்துல எல்லாம் தண்ணி கிடந்துச்சுன்னா அதில் போய் நிற்கும் மாடெல்லாம் இறங்கி நிற்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் தாங்க முடியாமல் குளிக்கிறதுக்காக போய் ஆற்றுல எல்லாம் நிற்கும் ஒரு சில மாடு. சரி, சாணி போடுது. கோடையில் வந்து ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு மாட்டெல்லாம் நம்ம குளியாட்டிட்டோம்னாக்கா மாட்டுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராது. இது இன்னைக்கு அவுத்து விட்டோம்னா அது சமயத்தில் 3-4 நாள் கழித்து வரும். ஆனால் நிற்கிற இடத்துல நம்ம போனோம்னா ஓட்ட முடியாது, நம்மளை பார்த்துட்டு வேகமாக ஓடிடும். அதனால நான் மாடே ஓட்ட போகிறதில்ல இப்போ எல்லாம். நைட்டுக்கு ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து கேட்டுக்கிட்ட படுத்துடும். அப்போ வந்து அதுக்கு தீவனம் கொடுத்தா மட்டும்தான் உள்ளே வரும், தீவனம் இல்லைன்னா வராது, அப்படியே ஓடிடும்.
அப்படியே ஓடி இலைய எடுத்துட்டு போனோம்னா அப்படியே வந்துடும் பின்னாடியே.
அதனால் தீவனம் கொடுத்து உள்ளே ஓட்டி வந்து கட்டிடுறது. ஆனால் ஆடெல்லாம் பிடிக்க முடிய மாட்டாங்கடே, பிடிக்க முடியாது.
நாங்களே சைக்கிள் எடுத்துட்டு போயிருக்கோம், அப்படியே ஓடி.
எனக்கு ஒரு 3 மாதம் வரைக்கும் ஜாலி தானே மாட்டோட சேர்ந்து. 12 1 மணிக்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு 4 மணிக்கு தானே வீட்டுக்கு வர்றது, நைட்டு மேய்ச்சல். அரே இதோட முடியோட கலரே மாறிடுச்சுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வந்துட்டு இருக்குடா.
ம்.
இங்கே காலை இப்படி அகட்டி கொடுக்குது பாரு, இங்கே தெரியுதா? இங்கே இருக்கு.
ம்.
மடியில் கையை வச்சோம்னா காலை அகட்டி கொடுக்கும். மாடெல்லாம் குளியாட்டியாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
கொம்பு உடச்சிக்கிட்டு வந்து நிற்கிது. கொட்டாய் விடுது மாடு.
மாட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
ஆட்ட மாட்டேங்குது.
இந்த கொம்பு எப்படி வளர்ந்து வருதோ தெரியலடா. சரி,
நல்ல மாதிரியே நிற்கிது.
பழகிடுச்சுல. புது மாடுன்னா தான் யோசிக்கும், இது பழகுன மாடுல.
என்னை வந்து ரெண்டு மாடு முட்டுறதுக்கு பார்த்துச்சு.
ம்.
நான் மேலே ஏறி மரத்தில் உட்காந்துருக்குமா, அது ரெண்டு மாடு இப்போ என்னை முட்டுறதுக்கு பார்க்குது.
மாட்டுக்கு மஞ்சள்லாம் வச்சாச்சு, குங்குமம் வச்சிடலாம்.
மஞ்சள்லாம் மரத்தில் அப்படியே வச்சிருக்கு.
அதுக்கு அரிக்குது தம்பி, இந்த கொம்பு உளுந்த கொம்பு திரும்ப ரத்தம் ஒரு மாட்டா இருக்கு, அரிக்குது. அந்த இடத்த போட்டு கீழே தேய்க்குது. ஈரத்தோட வைக்கணும். இந்த மாதிரி காஞ்சோன்னே மஞ்சள் காஞ்சோன்னே வச்சோன்னே குங்குமம் எல்லாம் கொட்டுது.
அது மஞ்சள் நக்குது. ஏய்,
சரி, இன்னைக்கு குளிச்சுட்டு போகிறது தாண்டா, இனிமே என்னைக்கு வருதுன்னு தெரியல வீட்டுக்கு. ஒரு டைம் 4 மணிக்கெல்லாம் வந்து படுத்துட்டோம்.
அதோட ஃப்ரெண்டாங்க
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வராது, ரசியாக்கா வீட்டுக்கு போயிடும். அவங்க மாடு நம்ம மாடு தான் ஃப்ரெண்டு.
அந்த அடிக்குது பாருங்க அதோட ஃப்ரெண்டு.
எங்க பக்கத்தில் நிற்குதா? அங்கே பாருங்க, அவங்க 2 மாடு நம்ம 2 மாடு தான் ஃப்ரெண்டு.
அதோட ஃப்ரெண்டு இங்கே தான்.
இப்போ அதை அவுத்து விடுவாங்கன்னா கம்முன்னு நிற்கிது.
ஜல்லிக்கட்டுறா.
ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, இதுதான் ஜல்லிக்கட்டு. ஆமாம், இப்போ ஒரு கண்ணுக்குட்டி வித்தமுல தெரியுமா, அது ஜல்லிக்கட்டு.
வெயிலுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மாமரம் தென்னை மரத்துல எல்லாம் உட்காந்தோம்னா காற்று ஜில்லுன்னு வரும். ஹரி பாருங்க மேலே உச்சியில் நிற்கிறான், நான் கீழே உட்காந்துருக்குறோம். இப்போ மாட்டெல்லாம் குளியாட்டியாச்சு, தண்ணியை வச்சுட்டு அவுத்து விட்டலாம். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்போ அவுத்து விடுவாங்க அப்படின்னு. அதனால் மாட்டை குளியாட்டியாச்சு, தண்ணி காமிச்சு அவுத்து விட்டுடலாம். மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சோம்னா நம்ம தீவன தண்ணி கீழே இருக்குது அப்படின்னு நம்ம இப்படி கலக்கி விடுவோம். கலக்கி விட்றப்ப பார்த்தீங்கன்னா மூஞ்சி கிட்ட வச்சுக்க கூடாது, இந்த கொம்பு எந்திரிச்சிச்சுன்னா நம்ம கண்ணில் அடிச்சிடும். அதனால் மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு தான் வந்து இந்த மாதிரி வந்து கையால் வச்சு இப்படி கலக்கி விடணும்.
அம்மாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி உட்காந்துருக்கு.
மாடெல்லாம் அவுத்து விட்டுடலாம். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரொம்ப நேரமாக.
ரொம்ப நேரம் அங்கேயே.
மணி 11 மணி ஆக போகுது. இவ்வளோ நேரம் வரைக்கும் மேய போகாமல் எங்கே காணுமே நம்ம ஃப்ரெண்டு வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட கொஞ்சம் அவுத்து விட்டுடலாம். வந்துட்டாங்க பாருங்க உங்க ஃப்ரெண்டு. போகல, எட்டி போகல, நீ நின்று நின்று போகலாம், கைத்தை அவுத்து விட்றேன் நின்று.
அப்படியே அது போனால் இது போகும், இது போனால் அது போகும்.
மதர் போது பாரு.
மரத்தில் கொஞ்சம் புளியாம்பழம் இருக்குது, இப்போ உலுக்கிக்கலாம். இங்கே ஒரு மரத்தில் எப்படி பழுத்து ஓடெல்லாம் போய் புளி மட்டும் தனியாக இருக்குது பாருங்க. ஆனால் இது கொஞ்சம் காம்பு அழுத்தமாக இருக்கிறதுனால நம்மளால் உழுக்க முடியலை.
எல்லாமே பழம்தானா?
ஆமாம் தம்பிங்கிறேன்னா மேலே உச்சிக்கலையில் இருக்குது பாருங்க. புளி நிறைய இருக்குது. ஆனால் அதை உழுக்கணும்னாக்கா கொட்ட மாட்டேங்குது. காம்பு கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாட்டா இருக்கு.
சொரட்டுல கூட இல்லடா, இது சொரட்டுல இருக்காலும் நல்லா.
பாருங்க, புளி வந்து உழுக்கணும்னா உழுக்க கொட்ட மாட்டேங்குது. காம்பு கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாட்டா இருக்கு. இங்கே பாருங்க, இதுவே எப்படி இதுவே காம்பு பாருங்க எவ்வளோ அழுத்தமாக இருக்கு பாருங்க.
அது இன்னும் பச்சையாக இருக்குது, லேட்டாக தான் விழுவும்.
உடைய எடுக்க முடியலை. ஆனால் அந்த மாதிரி வந்து ஓடு மட்டும் தனியாக அப்படியே மரத்துலேயே தங்கி ஓடு மட்டும் உளுந்துட்டு புளி மட்டும் இருக்குது. அதனால இது
ஓடு கீழே விழுவுது, புளி வந்து மரத்துலேயே தான் இந்தா இருக்கு பாருங்க.
இங்கே இருக்குது,
2 3 புளி இந்தா இருக்கு பாருங்க அப்படியே.
இந்த இருக்குது. ஆ.
இந்தா இருக்குல்ல, ஓடு பூரா ஃபுல்லாக விழுந்துட்டு.
இப்போ நம்ம பறிச்சதும் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டோட இது காம்போட தான் பறிச்சிருக்கிறோம். ஏன்னா காம்பு அழுத்தமாக இருக்குது. அதனால அதான் காஞ்சி கொட்டுட்டும்.
இந்தா ஒரு புளி தொங்குது பாருங்க.
அதனால இப்போ மாங்காய் வந்து எல்லாம் அணில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால அதை பறித்து பழுக்க வைக்க போகிறோம்.